ஹாய் மின்மினிஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புறேன். இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னா, நான் ப்ரெக்னென்சி டைம்ல ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதாவது 9 மாசம் ஆயிடுச்சு, என்னை வந்து என் வீட்டுக்கார் வேலை செய்யவே விட மாட்டாரு, எல்லா வேலையும் அவரே முடிச்சிடுறாரு அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு இன்ஸ்டால வந்து ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த கமெண்ட்டை நான் இதுல பின் பண்றேன் பாருங்க. புருஷனும் அப்படிதான் டெலிவரி ஆகி ஃபீடிங் பண்ற வரைக்கும் என் மேல அவ்வளோ பாசம் இருக்கு. ஆனா பையனுக்கு ஒரு 2 வயசு ஆனதுக்கு அப்புறம் ஒரு சொம்பு தண்ணி தான் கேட்டேன், பன்னி மாதிரி இருக்க எழுந்து வேலையை பாருன்னு சொல்லிட்டாருன்னு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் பெண்கள் வந்து குண்டானதுக்கு அப்புறம் அவங்க வீட்டுல மட்டும் இல்ல, நிறைய கணவர்கள் வந்து பெண்கள் வந்து கிண்டல் பண்ணதான் செய்யறாங்க. சுத்தி இருக்க சொசைட்டில இருக்கவங்க தான் கிண்டல் பண்றாங்கன்னு பார்த்தா வீட்டுல இருக்க கணவர்களுமே வந்து கிண்டல் பண்ணதான் செய்யறாங்க. சில கணவர்கள் இன்டென்ஷனா அவங்கள காயப்படுத்தணும் அப்படின்னே சொல்லுவாங்க. ஆனா ஒரு சிலர் வந்து சும்மா ஏதோ விளையாட்டுக்கு சொல்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுவாங்க. அந்த நேரம் அந்த பெண்கள் சிரிச்சுட்டு அதை கடந்து வந்துட்டாலும் அவங்க போயிட்டு ஒரு கண்ணாடி முன்னாடி நின்று பார்க்கும்போது, ஓ நம்ம அழகா இல்லையோ, நம்ம அசிங்கமா ஆயிட்டோம், நம்ம ஏன் இப்படி இருக்கோம், நம்மள நம்ம கணவருக்கே பிடிக்கலையே அப்படின்னு சொல்லி அவங்களோட செல்ஃப் கான்பிடன்ஸ் சுக்கு நூறா வந்து உடஞ்சிரும். அதுக்கப்புறம் அவங்க ஒரு விஷயம் பண்ணணும்னு நினைக்கும் போதும் அது வந்து தடுத்துக்கிட்டே இருக்கும் அவங்கள. கல்யாணத்துக்கு அப்புறம் பெண்கள் எதனால அப்படி ஆகுறாங்க, யாரால அப்படி ஆகுறாங்கன்னு ஆண்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா அவங்கள வந்து கிண்டல் பண்ணவே மாட்டாங்க. கிண்டல் பண்றது கூட பரவாயில்ல, தன்னோட மனைவி குண்டாயிட்டா, அழகா இல்ல, ஃபிகரா இல்ல அப்படின்றதுக்காக இன்னொரு பெண்ணை கூட தேடி போறாங்க சில ஆண்கள். அது வந்து அதை விட பெருங்கொடுமை. எல்லா பெண்களுமே திருமணம் ஆகும்போது ஒல்லியா தான் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அடுத்த ஒரு 3 மாசத்துலயே அந்த பெண் கன்சீவ் ஆகல அப்படின்னா இந்த கோயிலுக்கு போலாமா, அந்த கோயிலுக்கு போலாமா, இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணலாமா, அந்த ட்ரீட்மெண்ட் பண்ணலாமான்னு சொல்லி அந்த பொண்ணை அலக்கழிச்சிருவாங்க. அதே மேக்சிமம் பெண்கள் கல்யாணம் ஆன உடனே வந்து கன்சீவ் ஆயிடுறாங்க. கன்சீவ் ஆன உடனே குழந்தைக்காக அவங்க சாப்பிட வேண்டியிருக்கு. ஒரு 55 கிலோ இருக்கிற ஒரு பெண்ணு டெலிவரி ஆகும்போது 65 கிலோ மினிமம் வந்து 10 கிலோ வந்து ஏற வேண்டியிருக்கு. அந்த 10 கிலோவை சரி குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் குறைக்கலாம் அப்படின்னு பார்த்தா ஃபீட் பண்ணும்போது இன்னும் அதிகமா சாப்பிட வேண்டியிருக்கு. இவங்க எவ்வளவு அதிகமா சாப்பிடுறாங்களோ அந்த அளவுக்கு வந்து குழந்தைக்கு நல்லா வந்து பால் கிடைக்கும். அதனால கண்டிப்பா அந்த டைம்ல அவங்க வந்து சாப்பிட வேண்டிய நிலைமையில தான் இருக்காங்க. பிரெக்னன்சி டைமை விட ஃபீடிங் டைம்ல அவங்க அதிகமா சாப்பிட வேண்டியிருக்கு. அப்ப பிரெக்னன்சி டைம்ல போட்ட வெயிட் பிளஸ் ஃபீடிங் டைம்ல போடுற வெயிட்டும் சேர்ந்து 10-15 கிலோ ஏறதான் செய்வாங்க. இது ஃபர்ஸ்ட் பிரெக்னன்சிக்கு. குழந்தை போதும்னு சொன்னா கேட்பாங்களா? இல்ல இல்ல நம்ம குழந்தைக்கு ஒரு துணை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு செகண்ட் பிரெக்னன்சி வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. செகண்ட் பிரெக்னன்சி ஸ்டார்ட் பண்ணும்போது மறுபடியும் அதே மாதிரி ஒரு 10 கிலோ போடணும், அதே மாதிரி ஃபீடிங் டைம்ல ஒரு 10 கிலோ போடணும், மறுபடியும் ஒரு 15 கிலோ ஏறதான் செய்யும். டெலிவரி ஆனதுக்கு அப்புறம் போஸ்ட்மார்ட்டம் பீரியட்ல இருக்கிற பெண்கள் வந்து ஆல்ரெடி ஏகப்பட்ட டிப்ரெஷன்ல இருப்பாங்க. அந்த டைம்ல வந்து நம்ம வந்து சாப்பாடு கம்மியா சாப்பிடணும், டயட் இருக்கணும், நம்ம வந்து வெயிட்டை வந்து குறைக்கணும், நம்ம வந்து ஃபிகரா இருக்கணும் அப்படின்னு சொல்லி எந்த பெண்களுமே வந்து நினைக்க மாட்டாங்க. என்னத்தையாச்சும் சாப்பிட்டு நம்ம குழந்தைக்கு வந்து பால் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிதான் எல்லாருமே நினைப்பாங்க. டெலிவரி தான் 2 டெலிவரி நம்ம பண்றோம், சரி ஆப்ரேஷனாவது நீ பண்ணிக்கோயா அப்படின்னா நான் ஒரு ஆண் சிங்கம், என்னால அதெல்லாம் வந்து பண்ணிக்க முடியாதுன்னு சொல்லிடுவாங்க. ஸோ குடும்ப கட்டுப்பாடு ஆப்ரேஷனும் நம்ம வந்து பண்ண வேண்டியிருக்கு. அப்ப அதுக்கும் நம்ம வந்து வெயிட் தூக்கக்கூடாது, எக்ஸசைஸ் பண்ணக்கூடாது, அதனாலயும் அந்த வெயிட் வந்து அப்படியே இருந்துரும். இதோட முடிஞ்சானா இல்ல, ஒரு டெலிவரி ஆன பெண்ணுக்கு ஈஸ்ட்ரோஜன், ப்ரோஜெஸ்ட்ரான், ப்ரோலாக்டின் சொல்லிட்டு ஏகப்பட்ட ஹார்மோனல் இஷ்யூஸ் வரும். அதுல அவங்களுக்கு பீரியட்ஸும் வந்து ரொம்ப நாளைக்கு வராது. அப்படி பீரியட்ஸ் வராம இருக்கிறதுனாலும் உடம்பு வந்து வெயிட் போடும். இப்ப சொல்லுங்க, பெண்கள் குண்டாகிறதுக்கு யார் காரணம்? இத்தனையும் தாண்டி அவ அழகா இருக்கணும்னு ஆசைப்பட்டானா நீங்க வந்து ஒரு ஆண்மகன் சொல்லி வெளியே சுத்திட்டு இருக்க முடியாது. உங்களுடைய ஆண்மையை ப்ரூவ் பண்றதுக்காக ஒரு பெண் வந்து அவளோட அழகை அழிச்சுக்கிட்டு தான் ஆக வேண்டி இருக்கு. ஒத்தையில ஊதாரித்தனமா சுத்திட்டு இருந்த உங்களுக்கு ஒரு குடும்பத்தையே உருவாக்கி கொடுத்த பேரழகி சார் உங்க மனைவி. அவ எப்படி இருக்காளோ அப்படியே அவளை நேசிக்க கத்துக்கோங்க. இதுக்கப்புறம் தயவு செஞ்சு யாருமே உங்களோட மனைவியை எருமை மாடு மாதிரி இருக்க, பன்னி மாதிரி இருக்க, உட்கார்ந்தா எழுந்துக்க முடியல, வண்டியில இடம் பத்தல, அந்த மாதிரி எல்லாம் சொல்லி கிண்டல் பண்ணி அவங்கள வந்து காயப்படுத்தாதீங்க. உங்களுக்காக உடல் அளவுலயும் சரி மனதளவுலயும் சரி பல மாற்றங்களை ஏத்துக்கிற அவங்களுக்கு உங்களால முடிஞ்ச ஒரே உதவி உங்களோட அன்பை கொடுக்கறது மட்டும்தான். உங்க மனைவியை லவ் பண்ணுங்க, லைஃப் நல்லா இருக்கும். தோழிகளுக்கு இன்னும் நான் சொல்லிக்க விரும்புறது என்ன அப்படின்னா, நம்ம 2 டெலிவரிக்கு அப்புறம் கண்டிப்பா வந்து எல்லா பெண்களுமே வெயிட் போட்டு தான் இருப்போம். ஆனா அந்த வெயிட்டோடவே நம்ம வந்து லைஃப் லாங் சஸ்டெயின் பண்றது தான் வந்து நம்மளோட மிகப்பெரிய தப்புன்னு நான் சொல்லுவேன். எவ்வளவுதான் நம்ம வந்து வெயிட் போட்டிருந்தாலும் அதை வந்து நம்மளால கண்டிப்பா குறைக்க முடியும். சொசைட்டில நம்ம பாக்குறவங்களுக்கு நம்ம அழகா தெரியணுன்றதுக்காக நான் சொல்லல, நம்மளோட ஹெல்த்துக்காகவும் நம்மளோட செல்ஃப் கான்பிடென்ட்டுக்காகவும் நம்மளோட வெயிட்டை நம்ம குறைச்சாக வேண்டியதான் இருக்கு. வீட்டுல இருக்கிறவங்க சாப்பிட்டு வைக்கிற மிச்ச மீதியெல்லாம் சாப்பிட்ற டஸ்ட்பின் மாதிரி இல்லாம ஹெல்த்தியா சாப்பிடுங்க. இதுல கார்போஹைட்ரேட்டை கம்மி பண்ணிட்டு புரோட்டீன் வந்து நிறைய எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு 2 எக்கு, கொஞ்சம் அவிச்ச கடலை, கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் இந்த மாதிரி சாப்பிடுங்க. மதியத்துக்கு வந்து கொஞ்சமா சாதம் எடுத்துக்கிட்டு நிறைய காய்கறி கூட்டு அந்த மாதிரி வச்சு சாப்பிடுங்க. நைட்டுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரூட்ஸே வந்து சாப்பிடுங்க. இந்த மாதிரி ஒரு 3 மாசம் சாப்பிட்டாலே நம்மளோட வெயிட் வந்து பாதிக்கு பாதி குறைஞ்சிடும். என்னோட ஃபர்ஸ்ட் ப்ரெக்னன்சில இப்படிதான் வந்து என்னோட வெயிட் வந்து குறைச்சேன். செகண்டும் நான் இப்படிதான் குறைக்க போறேன். குழந்தைக்கு ஃபீடிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் நான் என்னோட டயட் ஃபுட் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவேன். இவ்வளவோ மாற்றத்தை ஃபேமிலிக்காக ஏத்துக்கிற நாம நமக்காக கொஞ்சம் மாறுவோமே, நம்ம ஃபுட்ல கொஞ்சம் மாற்றத்தை கொண்டு வருவோம். நம்மள நாமே செதுக்கிக்கிற சிற்பியா இருக்கிற வரைக்கும் நம்ம வாழ்க்கையில சந்தோஷத்துக்கு என்னைக்குமே குறை இருக்காது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.